அதிமுகவில் இருந்து அண்மையில் நீக்கப்பட்ட மாநிலங்களவை உறுப்பினர் சசிகலா புஷ்பாவுக்கு உரிய பாதுகாப்பு வழங்கக் கோரி தேசிய மனித உரிமை ஆணையத்தில் தேமுதிக வழக்கறிஞர் ஜி எஸ் மணி மனு அளித்துள்ளார். மேலும் தாக்குதலில் ஈடுபட்ட ஜெயலலிதா சசிகலா மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் தனது மனுவில் அவர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பான கூடுதல் தகவலை தருகிறார் வழக்கறிஞர் மணி. வணக்கம் சார்,
வணக்கங்க.
உங்கள் மனுவில் உள்ள தகவல்களை பத்தி சொல்லுங்க சார்.
அதாவது இப்பொழுது ஒரு பெண் முதல்வராக இருக்கின்ற தமிழகத்தில் அந்த பெண் முதல்வராலே அவரது அதிமுக கழகத்தை சார்ந்த நாடாளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர் சசிகலா புஷ்பா அவருக்கு முதலமைச்சர் ஜெயலலிதாவால் கொலை மிரட்டல் வருகிறது என்றும், அவரால் இவர் தாக்கப்பட்டார் என்றும், தொடர்ந்து தமிழகத்தில் அச்சுறுத்தல் வருகிறது என்றும், இவருக்கு கொலை மிரட்டலும் பாதுகாப்பு இல்லை என்றும் இவர் சசிகலா புஷ்பா அவர்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறார். அது மட்டுமன்றி நேற்றைய தினம் டில்லி உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்து டில்லி உயர்நீதிமன்றமானது இப்பொழுது சசிகலா புஷ்பா அவருக்கு தகுந்த பாதுகாப்பு அளிக்க வேண்டும் என்று கூறியுள்ளது. அதே போன்று தமிழகத்தில் அவருக்கும் பாதுகாப்பு அளிக்க வேண்டும், தமிழக காவல்துறை பாதுகாப்பு அளிக்க வேண்டும் என்றும், தமிழகத்தில் தொடர்ந்து மனித உரிமை மீறல்கள் மற்றும் பெண் பாதுகாப்பு விவகாரத்தில் தமிழக முதல்வரே ஈடுபட்டுள்ளார் என்று அந்த மனுவில் கூறப்பட்டுள்ளது. தமிழகத்தில் பெண்களுக்கு முற்றிலும் பாதுகாப்பு இல்லை, சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டுவிட்டது. அதனால் இந்த விவகாரத்தில் தேசிய மனித உரிமை ஆணையம் மற்றும் தேசிய மகளிர் ஆணையம் தலையிட்டு சம்பந்தப்பட்ட இந்த தாக்குதலில் ஈடுபட்டுள்ள தமிழக முதல்வர், தமிழக அரசு மற்றும் அவர்களது தோழி சசிகலா நடராஜன் அவர்கள் மீது விசாரணை செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். அது மட்டுமன்றி சசிகலா புஷ்பா அவருக்கு தமிழகத்தில் தகுந்த பாதுகாப்பு அளிக்க வேண்டும் என்றும் இந்த மனுவில் கூறப்பட்டுள்ளது. இப்பொழுது அதிமுக நாடாளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர் அவரது கழகத்தை சார்ந்த தமிழக முதல்வர் மீது பாராளுமன்றத்தில் இப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டை வைத்துள்ளார். தமிழக முதல்வர் அவரை தாக்கியுள்ளார், கடுமையாக தாக்கியுள்ளார் என்றும், அது மட்டுமன்றி ராஜினாமா செய்ய வேண்டும் என்ற கடிதத்தை வற்புறுத்தி பெற்றுள்ளார் என்றும், இவருக்கு தொடர்ந்து கொலை மிரட்டல்கள் விடுக்கிறார் என்றும் இந்த குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. அதனால் இந்த குற்றச்சாட்டை சாதாரண குற்றச்சாட்டு என்று கருதாமல் தேசிய மனித உரிமை ஆணையம் மற்றும் தேசிய மகளிர் ஆணையம் இந்த விஷயத்தில் தலையிட வேண்டும் என்று இப்பொழுது எனது பெயரில் இப்பொழுது மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது.
உங்களுடைய தகவலுக்கு நன்றி சார்.